வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபா நிகழ்த்தி அற்புத அதிசயங்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இன்றைய பதிவானது ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்க்க போறீங்க. அப்படி அசந்து போயிட்டு ஆ அப்படின்னு பார்க்க போறீங்க. அப்படி ஒரு பதிவானதா இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு இன்ப அதிர்ச்சியும் ஒருத்தர் காத்துட்டு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய அன்பான ஆதரவை இந்த எல்லாம் சாய் செயல் சேனலுக்கு எப்பவும் கொடுக்க மறந்துடாதீங்க. இப்போ வாங்க, நம்ம நேரம் கடத்தாம வீடியோக்குள்ள போகலாம். எல்லாரும் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருப்பீங்க, என்னன்னா நடராஜர் வந்திருக்காரு அப்படின்னு. என்னடா இவ்வளோ நாள் இல்லாம இன்னைக்கு வந்து காட்சி கொடுக்குறாருன்னு பாக்குறீங்களா? இனிமே வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு காட்சி கொடுக்க வந்துருவாரு. அதுவும் குடும்ப சம்பேதரா வந்துருவாருங்க. எவ்வளோ அழகா வந்து அமைஞ்சிருக்காருன்னு பாருங்க. முதல்ல நடராஜர் தான் நம்ம வீட்டுக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, சிவகாமி அம்மாவும் நந்தி பகவான் வேலோட சேர்த்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால அவங்களையும் நம்ம தரிசனம் பண்ணிப்போம். வார வாரம் இனிமே வியாழக்கிழமைனா அவங்க வந்து உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க. சரி, இன்று ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி சென்ற வார வீடியோ பதிவுல ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு நான் ஒரு பக்கம் வந்து எடுத்திருக்கேன். நீங்களும் ஒரு பக்கம் எடுத்து என்ன அத்தியாயம் என்ன பேஜ் நம்பர்னு சொல்லுங்க. நான் பார்த்த அத்தியாயமும் உங்களுக்கு வந்த அத்தியாயம் ஒரே மாதிரி இருக்கா, பாபா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. நிறைய பேர் வந்து அழகா அத்தியாயமும் பேஜ் நம்பர்லாம் அனுப்பிச்சிருந்தீங்க. உங்களுடைய அத்தியாயமும் என்னோட அத்தியாயமும் கிட்டத்தட்ட எல்லாமே நெருக்கமாகவே இருந்தது. அதுல ரெண்டு பேரோட அத்தியாயம் வந்து நான் எடுத்த 33வது அத்தியாயம் தான் நீங்களுமே எடுத்திருந்தீங்க. அதில் யார் என்னன்னு வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன் பாருங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் பேஜ் நம்பர் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்தது. காரணம் என்னன்னா, நீங்கள் வச்சுட்டு இருக்குது ஷீரடி சமஸ்தானத்திலேருந்து வரக்கூடிய சச்சரிதம் வந்து நீங்கள் வச்சிருக்கீங்க. அதே சச்சரிதம் தான் ஷீரடி தெய்வம் அப்படின்னு வசந்தாமா எழுதியிருந்தாங்களே அந்த சச்சரிதம் தான். ரெண்டுமே ஒன்று தான். உங்க எல்லாருக்கும் என்ன டிஃப்ரெண்ட்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த புத்தகத்துல எனக்கு வந்த அத்தியாயம் என்ன, நான் ரேண்டமா எடுக்கும்போது எனக்கு 33வது அத்தியாயம் வந்தது. பேஜ் நம்பர் 296வது பேஜ் நம்பர் வந்துச்சு. வாசகம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வாசகம்.
பாபாவின் உதியை பெற்றிருக்கும் நல் அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் அதை குளித்த பின் நெற்றியில் இட்டுக்கொண்டு சிறிதளவு தண்ணீரில் கரைத்து புனித தீர்த்தமாக குடித்துவிட வேண்டும்.
உதியின் மகத்துவமும் பெருமையும் சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம் அது. எல்லாம் பாபா அப்படின்னால முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது உதி தான். அந்த உதி நம்ம கை கிடைச்சாலே முழு ஆசீர்வாதம் நம்ம கிடைச்ச மாதிரி அவ்வளோ சந்தோஷப்படுவோம்ல. அந்த உதியின் பெருமையை சொல்லக்கூடிய அத்தியாயம் தான் சென்ற வாரம் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து நான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு திருநாள் என்னுடைய வாழ்க்கையிலும் கூட. அதனால வந்து நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் சேர்த்து பாபாவின் சீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்ன கொடுக்குறாருன்னு பார்ப்போமா?
ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். சாயப்பா ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். என்ன எடுத்ததும் உடனே வராரு. பேஜ் நம்பர் 240, அத்தியாயம் வந்து 28ஆம் அத்தியாயம்.
எனது பக்தன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், என்னிடமிருந்து 3000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும், காலில் நூல் கட்டப்பட்ட சிட்டுக்குருவியைப் போல் என்னால் ஷீரடிக்கு இழுக்கப்படுவான்.
ரொம்ப அழகான அற்புதமான வாசகம் கொடுத்திருக்காரு. இது எல்லாரோடைய ஆசையும் கனவாகவே கூட இருக்கும். ஷீரடிக்கு ஒரு முறையாவது போயிட்டு வந்துட மாட்டோமா அப்படின்றத. என்னவோ திரும்பவும் இந்த வாசகம் ஏற்கனவே ஒரு முறை படிச்சிருக்கேன், திரும்பவும் ஒரு முறை சொல்றாரு அப்படின்னா நிறைய பேரோட ஆசையை பாபா வந்து நிறைவேற்ற போறாருன்னு நினைக்கிறேங்க. அதனால பாபா வந்து எல்லாரையும் ஷீரடிக்கு கூப்பிடுறார். யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கும் எல்லாரும் பத்திரமா போயிட்டு பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வரணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம பாபா நிகழ்த்தி அந்த அற்புத திருவிளையாடல் என்னன்னு பார்ப்போமா? நம்ம வீட்டில் நம்ம கையால் சமைச்சு எதனா கொண்டு போயிட்டு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுவோம், கொண்டு போய் நெய்வேத்தியம் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது சாமி இதை ஏற்றுக்கிட்டாரா இல்லையா, ஏற்றுக்கிட்டா சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, எப்படி இருந்தாலும் சாமி எடுத்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்து நம்ம அப்படியே விட்டுருவோம். அதே சமயம் ஒரு ஒரு தடவை பிள்ளையார் பால் குடிச்சாரு அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வராகியம்மனும் இப்போ பானகம் குடிக்கிறாங்க அப்படின்றது நேரடியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே வரிசையில பாபா பாயசம் சாப்பிட்டு இருக்காரு. அதன் வரிசையில பாபா இப்போ பாயசம் சாப்பிட்டுருக்காரு. நான் அந்த வீடியோ பதிவை பார்க்கும்போது அப்படியே மெய் மறந்து அசந்து போய் நான் பார்த்தேன். பாபா எப்படி பாபா இது அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு. அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுங்க எனக்கு. அதாவது எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வச்சு சாப்பிடல, ஆனா அந்த சிஸ்டர் வச்சிருக்காங்க, அவங்க அதை சாப்பிட்டாரே அப்படின்ற எண்ணம் எனக்கு வரல. என் பாபா பாயசம் சாப்பிட்டாரு அந்த எண்ணம் தான் எனக்கு வந்தது. அதுதான் உங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, சல்மா அப்படின்ற ஒரு சகோதரிக்கு வீட்டில் நடந்த ஒரு அற்புதம் தான் இது. அவங்க ஒரு இஸ்லாமிய பெண். முக்கியமாக ஒரு விஷயம், அவங்க ஒரு இஸ்லாமிய பெண். அவங்களுக்கு அவங்களுடைய இறை வழிபாடோட சேர்ந்து பாபா, முருகர், பிள்ளையார்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. இப்போ அவங்க வேல்மாறலும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட புத்தகம் வாங்கி வேல்மாறலும் அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய வேண்டுதல் இருக்கு. அந்த பாக்கியத்துக்காக வேண்டி அவங்க வேல்மாறல் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தோழி ஒருத்தவங்க ஷீரடிக்கு போயிட்டு வரும்போது ஒரு பாபாவுடைய சிலை வந்து வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு பரிசா வந்து கொடுக்குறாங்க. இவங்க முதல் முறையா பாபாவை கையில வாங்கும்போது இவர் எப்படி வழிபாடு செய்யணும்னு தெரியல. ஆனா ரொம்ப ஆசையா இருக்கு அவர் பாக்குறதுக்கு. அப்படியே அள்ளி கொஞ்சிற மாதிரி அழகா வெள்ளை நிறத்துல வந்து பாபா வீட்டுக்கு வராரு. பார்த்ததும் இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவங்க அழகா அலங்காரம்லாம் பண்ணி அபிஷேகம்லாம் கூட செய்யல, அழகா துணி போட்டு தொடச்சிட்டு ஒரு புது ஆடையை வந்து பாபாவுக்கு போட்டு விட்டு ஒரு பூ வச்சுட்டு, பாபா முதல் முறையாக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன பண்ணுறது ஏதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் உங்களுக்கு வந்து பாயசம் செய்து வைக்கிறேன், நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையோட அன்பாடவும் அவங்க பாயசம் செய்து நைவேத்தியம் பண்ணி பாபாவுக்கு வந்து ஊட்டி விடுறாங்க. முதல் தடவையாக எதர்ச்சியாக எடுத்து ஊட்டும் போதே அவங்களுக்கு வந்து அவர் குடிக்கிறத அவங்க பார்க்குறாங்க.
என்னடா இது, பாபா வந்து நம்ம கிட்ட இருந்து பாயசம் குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப எடுத்து கொடுக்குறாங்க. அதுல ஸ்பூன்ல எடுத்து கொடுக்க கொடுக்க பாபா அப்படியே அழகா உறிஞ்சி குடிக்கிறாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. முதல் முறையா அவங்க வழிபாடு செய்யறாங்க. அதுவும் அவங்க ஒரு இஸ்லாமிய பெண்ணாக இருந்து முதல் முறையா பாபாவை வழிபாடு செய்யறாங்க. அதாவது முத முதலே பாபாவை வந்து வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச ஒரு பிரசாதம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதை வந்து அவ்வளோ அழகா வந்து பாபா சாப்பிட்றாருன்னா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அன்போடும் பாசத்தோடும் நீ கொடுக்குறியா அப்படின்றத மட்டும்தான் கடவுள் வந்து எதிர்பார்க்குறாங்களே தவிர உன்னுடைய மதம் ஜாதி இதெல்லாம் எதையும் பார்க்கல, உன்னோட ஆடம்பரமான வந்து பிரசாதங்களையும் வந்து கடவுள் பார்க்கலன்றது எல்லாருக்கும் நிதர்சனமா வந்து புரியுது. எல்லாரோட ஆர்வமா எனக்கு புரியுது. எங்கம்மா பாயசம் குடிச்சார் பாபா, முதல்ல அந்த வீடியோவை போடுமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. எல்லாரும் கண்ணார பார்த்து பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் அது கரெக்டாக அந்த செவ்வரிசி வரும்போது அப்படியே நிறுத்திடுறாரு. அந்த பாலை மட்டும் அழகாக அப்படி உறிஞ்சி குடிக்கிறது நல்லாவே எனக்கு வந்து வீடியோவில் நல்லா தெரிஞ்சுது. ஆனால் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் மனசார நம்ம பாபாவுக்கு என்ன கொடுத்தாலும் அவர் ஆசையாக ஏற்றுப்பாருன்றதுக்கு இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன சான்றுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். சல்மா சிஸ்டர், நீங்கள் கொடுத்ததை எப்படி பாபா எவ்வளோ அழகாக சாப்பிட்டாரு, அதே போல் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வரத்தை பாபா கொடுப்பாரு. கூடிய சீக்கிரம் நீங்கள் வந்து தாய்மை பரிசு பெறுவீங்க. வாழ்த்துக்கள்.
என்னங்க பார்த்தீங்களா, எல்லாரும் இன்னைக்கு சாயந்தரமே வந்து எல்லாரும் பாயசம் செய்ய ரெடி ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டில் பாபா பாயசம் சாப்பிட போறாருன்னு எனக்கு தெரியல. பாபா உங்களுடைய வயிறு சரியில்லை, அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருந்ததுங்க. இதுதான் நம்ம சொல்றது என்னன்னா, ஏன்னா இந்த கலியுகத்துல கஷ்டங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிற நமக்கு தெய்வங்கள் செய்யக்கூடிய இந்த அற்புதமான ஒரு ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது, கடவுள்கள் பண்ணும்போது மனசுக்கு ஆறுதலாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குன்றது வந்து நிரூபணம் பண்ண மாதிரி இருக்குல்லங்க. இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அது என்ன அப்படின்னா, நான் சென்ற வாரம் வந்து சச்சரித்திலிருந்து நீங்கள் ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி எனக்கு சொல்லுங்க அப்படின்னும் போது 2 பேர் வந்து என்கிட்ட சச்சரிதம் இல்லை அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தவங்களை நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சச்சரிதம் தரப்போகிறோம். கவிதா கவி அப்படின்ற ஐடியிலேருந்து சிஸ்டர் வந்து தொடர்ந்து நம்ம சேனல் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்து தெரிவிச்சுட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதில் ஒரு விஷயம் வந்து என்கிட்ட சச்சரிதம் இல்லை அப்படின்னு போட்டிருந்தீங்க. 2 பேர் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் வந்து முதல்ல போட்டது நீங்கள் தான். அது 2 பேருக்கும் உடனே கொடுக்க முடியாது. அதனால முதல்ல ஒருத்தரை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து இதை கொடுக்கறது யாரு அப்படின்னா, ஒரு அம்மா வந்து சச்சரிதம் புத்தகம் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சிருந்தாங்களாம். அவங்க என்னை கான்டாக்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க, யாராவது சச்சரிதம் வேணும்னா சொல்லுங்கம்மா, நான் அவங்களுக்கு வந்து டொனேட் பண்றேன், நீங்க வந்து அட்ரஸ் வாங்கி நீங்களே அனுப்பிச்சிருங்க, அதுவும் வசந்தாம்மா கிட்ட ஆர்டர் போட்டு நீங்களே அவங்களுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதனால எனக்கு உடனே ஞாபகம் வந்தது கவிதா கவி அப்படின்ற ஐடி தான் முதல்ல வந்து நமக்கு மெசேஜ் போட்டாங்கன்றதுனால அவங்கள வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். என்னோட நம்பர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வீடு தேடி சச்சரிதம் பாபா உங்க வீட்டுக்கு வரப்போறார். பாபா கிட்ட ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்களோ, பாபா எனக்கு சச்சரிதம் வேணும் வேணும்னு, அதனாலதான் பாபா உங்க வீட்டுக்கு வரப்போறாரு. அதனால கவலைப்படாதீங்க. இந்த பதிவை பார்க்குற ஒரு சிலருக்கு எங்கிட்டயும் சச்சரிதம் இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்படுவீங்க. நீங்க வந்து மெசேஜ் போடவும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும்போது உங்களை நான் வந்து நோட் பண்ணி வச்சிருந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து நான் சச்சரிதம் கொடுக்குறேன். அதே சமயம் வந்து நான் வந்து ஒரு புத்தகம் வாங்கி தரணும்னு நினைக்கிறேமா, சச்சரிதம் புத்தகம் எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னாலும் சரி, இல்லை நான் வந்து மற்றவங்களுக்கு இது மாதிரி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் வாங்கி தரமா அப்படின்னு சொல்லி யாராவது நீங்க நினைச்சாலும் சரி, என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. சச்சரிதம் இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து புத்தகம் அனுப்புற மாதிரி நம்ம வந்து வழிவகை செய்யலாம். நாளைய வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். காரணம் என்னன்னா, நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு வார்த்தை சொல்றேன்ல, வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். இந்த வார்த்தையை எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போய் எல்லாரும் வந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. அதுவும் ஒருத்தவங்க சொன்னாங்க, காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து இந்த பிரபஞ்சத்தை பார்த்து நீங்க வந்து அந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க சிஸ்டர், அவ்வளோ ஆற்றல் வந்து நமக்குள்ள அந்த சக்தி இறங்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் அந்த வார்த்தை நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதற் போலவே இந்த ஒரு வாசகமும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் தினம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையும் கூடங்க, முதல் முறையா நான் அதை கேட்டு சொல்லும் போது அப்படி ஒரு உணர்வு தான் எனக்குமே வந்துச்சு. அந்த வார்த்தையை நம்ம வசந்தம்மா தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வசமாக்கு என்னன்னா, இந்த வரியை கொண்டு நம்ம ஏன் ஒரு பாடல் எழுதக்கூடாது முருகப்பெருமானுக்கு அப்படின்னு ரொம்ப அழகான அற்புதமான வரிகளை கொண்டு அம்மா ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. அந்த பாடல் நாளைக்கு வரும். ரொம்ப அருமையான வரிகள் போட்டு அம்மா வந்து எழுதியிருக்காங்க. அந்த பாடல் நாளைக்கு உங்களுக்கு தேடி வரும். சரி, இப்போ வந்து வீடியோ பதிவு முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.